ஏண்டி திவ்யா, பசிக்குதுடி.
அம்மா எப்போ வரான்னு தெரியலையே. வீட்டில் சாப்பிட்றதுக்கும் ஒன்றும் இல்லை. சரி, காசு எதுக்கு வச்சிருக்கியா? போய் கடையில் பஜ்ஜி வாங்கிட்டு வருவோம்.
என்கிட்ட எங்கடி காசு இருக்கு?
ஏண்டி, அப்போ ஒரு ஐடியா, நம்மளே வீட்டில் ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடுவோமா?
நமக்கு என்னடி ஸ்நாக்ஸ் செய்ய தெரியும்?
அட, கடையில் போடுறாங்களா பஜ்ஜி, அதே மாதிரி நம்ம வீட்டில் ட்ரை பண்ணுவோம்.
ஏ வேணாண்டி, எண்ணெயெல்லாம் கையில் கொட்டிக்கிட்டா அவ்வளோதான். வேணாம் வேணாம், எனக்கு பயமாக இருக்குப்பா.
அடி லூசக்கா, பஜ்ஜி சுடுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸிடி. நான் சொல்லித்தரேன், வா போய் பண்ணுவோமா?
சரி அப்போ வா போவோம். ஓகேடி, இப்போது பஜ்ஜி சுடுறதுக்கு என்னெல்லாம் வேணும்?
என்னடி அக்கா இது கூட தெரியாமல் இருக்கிற? வாழைக்காய், அப்புறம் கடலை மாவு, அப்புறம் என்ன அம்பிடுத்தேன். ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குதுன்னு பார்ப்போம்.
என்னடி பிரெட் எடுத்துட்டு நிற்கிற?
அட வாழைக்காய் இல்லடி, பிரெட்டு தான் இருக்குது.
அட போடி, இப்போ பஜ்ஜியும் சுட முடியாதா?
ஏன் முடியாது? அதான் பிரெட் இருக்குல்ல, இதை வச்சு பிரெட் பஜ்ஜி சுடுவோம்.
ஏய் லூசாடி நீ, பிரெட்டில் யாராவது பஜ்ஜி சுடுவாங்களா?
அட லூசு மென்டலு, அதெல்லாம் சுடலாம், நான் சுட்டு தரேன் இரு.
ஏதோ பண்ணுறா, நல்லா வந்தா சரி.
பிரெட் இங்கே இருக்கட்டும், ஃபஸ்ட்டு மாவை ரெடி பண்ணுவோம். என்னடி இப்படி குத்துக்கல் மாதிரி நின்றுட்டு இருக்க? செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடல, போய் கடலை மாவு எடுத்துட்டு வா போ.
நேரம்டி நேரம், எல்லாம் நேரம். இரு எடுத்துட்டு வரேன். ஏய் இதுவா கடலை மாவு பாரு.
ஆ ஆமாம் ஆமாம், அதுதான். பாத்தி இறங்கு, தலையில் போட்டு உடச்சிடாத.
ஆ இந்தா, வேற என்ன வேணும்?
சரி ஓகே, நான் மாவை ரெடி பண்ணுறேன். நீ அம்மா என்ன எங்கே வச்சிருக்கான்னு பாரு.
ஆ இதா பார்க்குறேன்.
கொஞ்சோண்டு உப்பு போடணும், காரத்துக்கு கொஞ்சோண்டு மிளகாப்பொடி. ஆ ஓகே, நல்லா கலக்க வேண்டியதான். ம், பஜ்ஜி மாவு ரெடி ஆயிருச்சு. ஏ என்னடி நீ பாட்டுக்கு நின்றுட்டே இருக்கிற?
ஏய் என்ன எங்கே வச்சிருக்கான்னு தெரியலையேடி.
அதான் இங்கே இருக்குதே. சரி இதே யூஸ் பண்ணிப்போம்.
திவ்யா, நிஜமாவே உனக்கு பஜ்ஜிலாம் சுட தெரியுமா?
ஏண்டி இது கூட சுடு தரலனா எப்படி? நீ தான் ஒன்றும் கற்றுக்காம இருக்கிற, அதுக்கு நான் நானும் ஒன்றும் தெரியாமல் இருக்க முடியுமா என்ன?
சரி சரி, ரொம்ப ஓவராக பேசாத. ஃபஸ்ட்டு சுட்டு கொடு, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம், நீலாம் அதுக்கு தானே லாக்கி.
ரொம்ப ஓவராக பேசுகிறாளே. ஃபஸ்ட்டு யூடியூப்பை பார்த்து இந்த பஜ்ஜி எப்படி சுடுறதுன்னு கற்றுக்கணும். இவகிட்டலாம் நம்ம பேச்சு வேண்டிய வாங்க வேண்டியதாக இருக்குது.
டொன்டொடாய், அவ்வளோதான் முடிஞ்சுது. சுவையான பிரெட் பஜ்ஜி ரெடி.
ஏய் சூப்பர் டி, பார்க்கவே சூப்பராக இருக்குது. பரவாயில்ல, அதுக்குள்ளேயும் பண்ணி முடிச்சிட்டேன்.
ஏ அதாண்டி இந்த செஃப் திவ்யான்றது.
சரி சரி, ஓவராக பேசாத, வா சாப்பிடுவோம்.
ஏ இந்த லூசாடி நீ வெறும் பஜ்ஜி எப்படி சாப்பிட்றது? இது கூட ஒரு டீ போட்டு குடிச்சா எப்படி இருக்கும்?
ம் அதுவும் சரிதான். ஓகே, அப்போ டீ நான் போடட்டுமா?
டீயாவது உனக்கு ஒழுங்கா போட தெரியுமா?
இங்கே யாரு நெட்டக்காளி, ரொம்ப ஓவராக பேசாத. ஒரு பஜ்ஜியை சுட்டுட்டு ஓரமாக நில்லு, டீ போட்டு தரேன், குடிச்சு பாரு எப்படி இருக்குதுன்னு.
சரி சரி, கோவப்படாதீங்க மேடம், போய் போடுங்க போங்க.
டீ போடுறதுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு பால் வேண்டும். ஃப்ரிட்ஜில் இருந்து நமக்கு இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக பால் கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டு இப்படி ஓரமாக பாலை வச்சிடணும். ஏண்டி அம்மா சக்கரை டீ தூள்லாம் எங்கடி வச்சிருப்பா?
எல்லாம் மேலே தான் இருக்கும், ஏறி எடு.
ஓகே, டீ தூள் இருக்கு, சக்கரை கீழே இருக்குதான்னு பார்ப்போம்.
ஏ வித்யா, நீ டீ போட்டு ஹாலுக்கு கொண்டு வா, என்னால் நிற்க முடியல, நான் போகிறேன்.
ஏய் நான் வர்றதுக்குள்ளேயும் சாப்பிட்றாதடி.
அடியே அப்படிலாம் நான் ஒன்றும் சாப்பிட மாட்டேன் சரியா? நீ டீயை போட்டு எடுத்துட்டு வா.
பஜ்ஜி சுட்டாலே எண்ணெய் எடுத்து ஓரமாக வச்சுட்டு போறாள, அப்படியே வச்சுட்டு போகிறது. அப்புறம் அம்மா வந்தால் எண்ணெயை திட்டுறது. ஓகே, பால் பொங்கிருச்சு. இப்போ டீ தூள் போட வேண்டியதான். சக்கரை எங்கே வச்சானே தெரியலையே, கண்டே பிடிக்க முடியல. ஐயோ, கிளாஸ் கீழே விழுகுதே. அச்சோ, உடஞ்சு போச்சே. இப்போ என்ன பண்றது? ஐயோ, அம்மா வந்து பார்த்தா இப்போ அடிக்க போறா. இதை எப்படி க்ளீன் பண்றது? பயமா இருக்கே. வித்யா வித்யா.
என்னடி அக்கா, ஒரு டீ போட்டு எடுக்கிறதுக்கு இம்புட்டு நேரம் பண்ற? எதுக்கு கூப்பிட்ட?
கை தவறி பால் பாட்டில் கீழே விழுந்து உடஞ்சு போச்சுடி.
அடிப்பாவி, என்னடி இப்படி சுக்கு நூறா நொறுக்கி வச்சிருக்கிற?
நான் வேணும்னே பண்ணலடி, சர்க்கரை தேடும்போது தெரியாம பட்டுருச்சுடி கை.
சரி இரு, நான் போய் மாப்பையும் தொடப்பத்தையும் எடுத்துட்டு வரேன். அம்மா வர்றதுக்குள்ளேயும் ஃபுல்லாக தொடச்சி க்ளீன் பண்ணி போட்டுருவோம்.
நீ சரிடி, சீக்கிரம் போடி. சரி, இந்த சக்கரை இருக்குது, கொஞ்சோண்டு கொட்டி டீயவாது இறக்கி ஆற்றுவோம். என்னடி வெறும் கையை ஆட்டிக்கிட்டு வர?
போடி, இன்னைக்கு நல்லா மாட்டணும்டி. பின் கதவை வேற அம்மா பூட்டிட்டா, மாப்பெல்லாம் அந்த பக்கம்ல இருக்கு, தொடப்பத்தையும் காணும்.
என்னடி சொல்ற?
ஆமாம் சரி வா, அந்த டீயை குடிச்சிட்டு பஜ்ஜியவாது சாப்பிடுவோம். அப்பதான் தெம்பா அம்மா கிட்ட அடி வாங்க முடியும். ஆ, என்ன பின்னாடி ஏதோ மாவு மாதிரி சிந்தி கிடக்குது.
ஆமா, இது எப்ப சிந்துச்சு? அடி மேல அடியா விழுகுது இன்னைக்கு. ஏ வாடி போயிடலாம், இதுக்கப்புறம் இங்க நின்னா எனக்கு மயக்கமே வந்துடும். அட இங்கே தான் நிக்கிறீங்களா ரெண்டு பேரும்? ஆமா, என்ன ஹாலில் ஏதோ பிரெட்டில் பஜ்ஜி சுட்டி வச்சிருக்க மாதிரி இருக்குது.
ஆமாம்மா, அக்கா தான் பசிக்குதுன்னு சொன்னா, அதனால சுட்டம்மா, நானும் தான் சுட்டேன்.
ஓ அப்படியா, பரவாயில்லையே, என் மக இதெல்லாம் பண்றாளா? என்ன மூத்தவளே கையில டீ போட்டு வச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆ ஆமாம்மா, வெறும் பஜ்ஜி சாப்பிட முடியாதுல்ல, அதனால தான் டீ போட்டேன். என்ன இது கீழே ஏதோ கிடக்குது, கொஞ்சம் நவருங்க பாப்போம்.
இல்லை வேண்டாம்மா.
அட என்னமோ இருக்குதுடி, தள்ளுங்க என்னன்னு பாக்குறேன். அட கடவுளே, இது என்ன பால் பாட்டில் இப்படி நொறுங்கி கிடக்குது? அங்க என்ன ஏதோ மாவு மாதிரி கொட்டி கிடக்குது. ரெண்டு பேரும் பண்ணி வச்சிருக்கிறியே, என்னடி இது அலங்கோலம்? அம்மா இல்லம்மா, தெரியாம கை தவறி பாட்டில் கீழே விழுந்துருச்சுமா. யார் உடைச்சது இப்ப சொல்லு? யார் இப்ப பாட்டில் உடைச்சா? யார் அங்க மாவு கொட்டினது? இப்ப ஒழுங்கா வாயை திறக்கிறீங்களா இல்லையாடி?
அம்மா நான் இல்லைம்மா, அக்கா தாம்மா.
இதெல்லாம் உன் வேலை தானா? ஆமா அம்மா, நான் அடிக்க மாட்டேன், தெரியாம பண்ணிட்டேம்மா. என்ன தெரியாம பண்ணிட்ட? என்ன தெரியாம பண்ணிட்ட? என்ன வயசாகுது, ஒரு பால் பாட்டில் எடுத்து ஒழுங்கா பாலை ஊற்றி வைக்க தெரியுதா? ம் இங்கிட்டு பார்த்தா மாவை கொட்டி கிடக்குறீங்க. என்னடி இந்த வீட்டில் நடக்குது? ரெண்டு பிள்ளை பொம்பளை பிள்ளை இருக்க வீடு மாதிரி தெரியுதா இது? அவளுக்கு தான் ஒன்றும் தெரியாது, பெரியவளுக்கு. சின்னவ நீ அறிவோட தானே இருப்ப, நீ என்ன பண்ணன? இதெல்லாம் நடக்குது, நீ எங்கடி போன?
இங்கேருமா இப்போ என்ன எதுக்கு அடிக்கிற? அவ தானே கொட்டுனான்னு சொல்கிறேன், என்ன எதுக்கு தேவையில்லாம அடிச்சிட்டு இருக்கா? அவ கொட்டினாலும் நான் பொறுப்பாக முடியாது. ஆமா, நான் வெறும் பஜ்ஜி தான் சுட்டேன், அது ஒழுங்கா சுட்டு கொண்டு போய் வச்சுட்டேன். நான் இங்கே எதையும் கொட்டவும் கிடையாது, உடைக்கவும் கிடையாது. ஆமா.
என்னடி மாறி மாறி பேசிட்டு கிடக்குறீங்க? நான் இப்போ போய் துணியை மாற்றிட்டு வர்றதுக்குள்ளேயும் ஒழுங்கா மாவெல்லாம் அள்ளி இந்த பாலெல்லாம் தொடச்சி பாத்திரத்தெல்லாம் கழுவி கிச்சன்லாம் சுத்தமாக இல்லை அம்பிட்டு தான் பார்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் ஆள் வீட்டில் இல்லைன்னா போதும், ஒரே ஆட்டம் தான், அதே இதையும் போட்டு உடைக்கிறது. ஏன்னா பச்சை பிள்ளைகளா அவ்வளோதெல்லாம்.